Hi friends, welcome to my channel. நீண்ட நாள் கழிச்சு திருப்பூர் மாவட்டத்துல இருந்து நமக்கு Rural Development and Panchayat Raj Department Vellakoil Panchayat Union ஆஃபீஸ்ல இருந்து ஒரு ஜாப் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜீப் டிரைவர் போஸ்ட் ரெக்யூர்மெண்ட்டுக்காக நமக்கு இந்த ஜாப் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்டார்டிங் டேட் வந்து twenty one eleven two thousand twenty ஃபைவ்லேயே நமக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எண்ட் டேட் பாருங்க, one twelve two thousand twenty five வரைக்கும் நாம இந்த ஜாப்க்காக அப்ளை பண்ணிக்கலாங்க. இப்போ வாங்க இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் என்னன்னு பார்த்துட்டு இந்த ஜாப்க்கு அப்ளை பண்றதுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் நம்ம எங்க இருந்து எப்படி டவுன்லோட் பண்றது, எப்படி ஃபார்ம் ஃபில் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலா ஃபுல்லா நம்ம பார்க்கலாம். ஸோ இதுதான் நம்மளுடைய ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோயில் ஊராட்சி ஒன்றியத்தின் கீழ் காலியாக உள்ள ஈர்ப்பு ஓட்டுநர் பணியிடத்தை நிரப்புவதற்காக அறிவிக்கை விட்டிருக்காங்க. சரிங்களா? டேட் பாருங்க, nineteen eleven two thousand twenty five அன்னைக்கு இந்த நோட்டிபிகேஷன் நமக்கு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ நீங்க திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வெள்ளக்கோயில் ஊராட்சி ஒன்றியத்துல நீங்க இருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த ஜாப்க்கு நீங்க வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நீங்க எங்க இருந்து வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாங்க இந்த ஜாப்க்காக. ஸோ நீங்க பூர்த்தி செய்யும் பொருட்டு தகுதியான விண்ணப்பதாரர்களிடம் இருந்து twenty one eleven two thousand twenty five முதல் one twelve two thousand twenty five வரைக்கும் நமக்கு நீங்க டைரக்டா வந்துட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொண்டு போய் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அஞ்சல் வழியாக ஸ்பீடு போஸ்ட் மூலியமாவும் நீங்க உங்களுடைய விண்ணப்பங்களை கொண்டு போய் கொடுக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த ஈர்ப்பு ஓட்டுநர், அதாவது ஜீப் டிரைவருக்காக ஊதியம் பாருங்க, உங்களுடைய மாத சம்பளம் வந்துட்டு நில எயிட் பேசஸ்ல பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுல இருந்து எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் வந்துட்டு மேக்சிமம் போட்டிருக்காங்க. ஸோ உங்களுடைய ஏஜ் லிமிட் பாருங்க, ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்குள்ள உங்களுடைய ஏஜ் வந்து கண்டிப்பா வந்து மினிமம் எயிட்டீன் இயர்ஸ் உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதிகபட்ச வயது வரம்பு உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு தான் இருக்கணும். சரிங்களா? அதுக்குள்ள இருக்கவங்க இந்த ஜாப்க்காக நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ மொத்த பணியிடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ஒரு வேகன்சி இருக்குங்க. ஸோ நீங்க வந்துட்டு எஸ்சிஏ, ஆதி திராவிட, அருந்ததியர்கள், பெண் இந்த மாதிரி கேட்டகரி இருக்கவங்க இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி மற்றும் பிற தகுதிகள் பாருங்க, நீங்க கண்டிப்பா வந்து எட்டாம் வகுப்புல தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான்கு சக்கர இலகு ரக மோட்டார் வாகன ஓட்டுநர் உரிமம் நீங்க வைத்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைவ் இயர்ஸ்க்கு குறையாம நீங்க உங்களுடைய டிரைவிங்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைவ் இயர்ஸ்க்கு மேல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க நீங்க திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல வெள்ளக்கோயில் ஊராட்சி ஒன்றியத்துல இருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த ஜாப்க்கு நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம், அதாவது விண்ணப்ப படிவம் வந்துட்டு Tiruppur dot N I C dot in என்ற இணையதளத்தின் முகவரியில் நீங்க பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். ஸோ நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்துட்டு டவுன்லோட் பண்றதுக்கு அஃபிஷியல் வெப்சைட் லிங்க்கும் நான் வந்து இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன். இந்த ஜாப் நோட்டிபிகேஷனுடைய அஃபிஷியல் வெப்சைட் லிங்க்கும் கீழே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு விண்ணப்ப கட்டணம் பாருங்க, ஐம்பது ரூபாய் வந்து கமிஷனர் பஞ்சாயத்து யூனியன் வெள்ளக்கோயில் என்ற பெயரில் ஐம்பது ரூபாய்க்கான வங்கி வரையினை விண்ணப்பத்துடன் இணைத்து அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பங்கள் பெறப்படும் காலம் பாருங்க, இருபத்தி ஒன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினொன்னு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை அலுவலக வேலை நாட்களில் காலை பத்து மணி முதல் மாலை அஞ்சு நாற்பத்தஞ்சு மணி வரை நேரடியாகவும் நீங்க கொண்டு போய் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்துட்டு ஸ்பீட் போஸ்ட் மூலமாக உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்க கொண்டு போய் கொடுக்கலாம், சரிங்களா? ஸோ விண்ணப்பிக்க கடைசி நாள் பாருங்க ஒன்னு பன்னிரெண்டு, அதாவது அடுத்த மாசம் ஒன்னாம் தேதி ஈவினிங் வந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரைக்கும் மட்டும்தாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை டைரக்டாவோ இல்லை நீங்க வந்துட்டு போஸ்ட் மூலியாவோ அனுப்பிக்கலாம். ஸோ விண்ணப்பத்தை அனுப்ப வேண்டிய முகவரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆணையர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், கரூர் பிரதான சாலை, காவல் நிலையம் எதிரில், வெள்ளக்கோயில், திருப்பூர் மாவட்டம் six three eight triple one. இந்த அட்ரஸ்க்கு நீங்க உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை கொண்டு போய் கொடுக்கலாம், இல்லைன்னா போஸ்ட்ல நீங்க அனுப்பலாம், சரிங்களா? ஸோ தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் இந்த வெப்சைட் லிங்க் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இங்க இருந்து உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்க டவுன்லோட் பண்ணி அதுல கொடுத்துருக்க எல்லாமே நீங்க ஃபில்அப் பண்ணி அனுப்பணுங்க. ஸோ நீங்க கண்டிப்பா வந்துட்டு தகுதி இல்லாத விண்ணப்பங்கள் மற்றும் காலம் கடந்து பெறப்படும் விண்ணப்பங்கள் முன் அறிவிப்பு ஏதுமின்றி நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டைமுக்குள்ள இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. இப்ப இந்த ஜாப்க்கான அப்ளிகேஷன் எப்படி டவுன்லோட் பண்றது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். நீங்க இந்த வெப்சைட்குள்ள வந்த உடனே கீழே பாருங்க, ரைட் சைட்ல அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்துட்டு ஓப்பன் ஆயிடுங்க. இதுதான் நம்மளுடைய Government of Tamil Nadu Rural Development and Panchayat Raj டிபார்ட்மெண்ட்ல இருந்து நமக்கு ஈர்ப்பு ஓட்டுநர் டிரைவருக்கான பணியிடங்களுக்கான விண்ணப்பம், சரிங்களா? சோ இதுலயே பாருங்க, விண்ணப்பித்த தேதி, நீங்க அப்ளிகேஷன் டேட் என்னைக்கு வந்து விண்ணப்பிக்க போறீங்க, விண்ணப்பித்த பதவி என்ன பதவி, நீங்க டிரைவர் அதாவது ஜீப் டிரைவர், சரிங்களா? ஈர்ப்பு ஓட்டுநருக்காக நீங்க வந்து போஸ்ட் பண்ணிருக்கீங்க. வகுப்பு உங்களுடைய கேட்டகரி என்ன, உங்களுடைய பாலினம் என்ன, நீங்க ஜெண்டர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இதுல மென்ஷன் பண்ணணும். ஸோ பதவிக்கு விண்ணப்பித்த மாவட்டம், நீங்க எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து இந்த ஜாப்க்காக நீங்க வந்து அப்ளை பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இதெல்லாம் மென்ஷன் பண்ணணுங்க. ஸோ நீங்க பதவிக்கு விண்ணப்பித்த வட்டாரம், விண்ணப்பதாரரின் பெயர், சரிங்களா? ஸோ இங்க பாருங்க, இனிஷியல் பிளஸ் நேம் ரெண்டும் சேர்ந்து நீங்க இதுல வந்துட்டு மென்ஷன் பண்ணணும். கல்வி தகுதி வந்துட்டு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இங்க நீங்க என்ட்ரி பண்ணிக்கோங்க. உங்களுடைய ரீஜியன், உங்களுடைய கேஸ்ட், நீங்க எக்ஸ் சர்வீஸ் மேனா இருக்கீங்களா, இல்ல நீங்க வந்துட்டு ஆதரவற்ற விதவையா, குடும்ப அட்டை எண், பிறந்த தேதி, சொந்த மாவட்டம், உங்களுடைய மொபைல் நம்பர், இதெல்லாம் மெயினா நீங்க வந்துட்டு இதுல என்ட்ரு பண்ணணும். மின்னஞ்சல் முகவரி, உங்களுடைய இமெயில் ஐடி நீங்க இதுல என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஸோ நீங்க ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் கல்வி பயின்றவரா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு எஸ் ஆர் நோ என்னன்னு பார்த்து நீங்க இதுல என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஸோ தொடர்பு முகவரி கேட்டிருக்காங்க. நீங்க உங்களை உங்களுடைய ஃபார்ம் வந்துட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் அவங்களுக்கு ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க செலக்ட் பண்ணிட்டாங்கன்னா உங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரியை, சரிங்களா, கரஸ்பாண்டன்ட் அட்ரஸை நீங்க இப்ப எங்க இருக்கீங்களோ அந்த அட்ரஸ், ஸ்ட்ரீட்டு, லொகேஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு இதுல என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஸோ பின்கோடு, ஓட்டுநர் உரிமம் எண், சரிங்களா, உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் இங்க வந்துட்டு நீங்க மென்ஷன் பண்ணணும். உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க, அதுவும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய community certificate, copy of experience certificates, copy of driving licence, photograph of applicant, விண்ணப்பதாரரின் புகைப்படம், சரிங்களா, உங்களுடைய சிக்னேச்சர் எல்லாமே இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ல நீங்க அட்டாச் பண்ணி இவங்க கொடுத்த அட்ரஸ்க்கு நீங்க கொண்டு போய் கண்டிப்பா வந்துட்டு நீங்க டைரக்டாவும் கொடுத்துக்கலாம். இல்லைன்னா வந்துட்டு இங்க பாருங்க, ஆணைய ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், கரூர் பிரதான சாலை, காவல் நிலையம் எதிரில் வெள்ளக்கோயில், திருப்பூர் மாவட்டம், இந்த இடத்துக்கு இந்த அட்ரஸ்க்கு நீங்க வந்துட்டு போஸ்ட் மூலியமாவும் அனுப்பிக்கலாம், சரிங்களா. ஸோ நீங்க அப்படியே கீழே வரும்போது உங்களுடைய டிக்ளரேஷன் கொடுத்துருக்காங்க இந்த அப்ளிகேஷன்லயே, சரிங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ஜீப் டிரைவர் போஸ்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்காக வந்த நோட்டிஃபிகேஷனை பத்தி டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸாக கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்காக நம்ம சேனலை மறக்காம Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for watching.